அது வேற வாயி, இது நார வாயி.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நாராயண் ஸ்டுடியோ. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிசிஜிங்கிற ஒரு காசநோய் தடுப்பூசி பற்றி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு இந்தியருக்கும் பிறந்த குழந்தை இரண்டாவது நாள்லேயே இந்த மருந்து போடப்படுது. இந்த மருந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல எண்பது சதவீதம் வரைக்கும் காசநோய் அஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்குது. இது அது எவ்வளோ நாள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆண்டுகள் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. பதினஞ்சு ஆண்டுகள் வந்து ஐம்பத்தொம்போது சதவீதம் பேருக்கு நல்லாவே ஒர்க் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இது ஏன் இந்தியாவில் கண்டுபிடிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் முதல் முதல்ல பயன்பாட்டுக்கு வந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரொம்ப அந்த காச நோய், கால்ரா, மலேரியா அந்த மாதிரி பல நோய்கள் இருந்தது. அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு எப்படி சொல்கிறது தடுப்பூசி தான் இது. இது எதுலேருந்து கண்டுபிடிச்சான்னு பார்த்தீங்கன்னா, கால்நடையில் காச நோய் வந்த உயிருள்ள பாக்டீரியா, கால்நடை காச நோயிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு உயிருள்ள பாக்டீரியா. இதை வந்து பேசிலஸ் கால்மேட் வேக்சின் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து BCG. இதை வந்து ஒவ்வொரு இந்தியனுக்கும் போடப்படுது. இப்போ அமெரிக்கா, இத்தாலி இந்த மாதிரி நாடுகளில் ஏன் இது வந்து இப்போ கொரோனா ரொம்ப அதிக அளவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது அங்கே இருக்கிற யாருமே யூஸ் பண்ணுறதில்ல, நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்மளோட கொரோனா லெவல் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவே இருக்குது. இதனால தான் நம்ம இந்தியர்களோட மரபணு, அதாவது இந்த BCG பார்த்தீங்கன்னா புவியமைப்பை பொறுத்து மாறும்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கிலாந்தோட பூமத்திய ரேகைப்படி அங்கே ஐம்பது சதவீதம் தான் வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவோட பூமத்திய ரேகையை பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீதம் வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம இந்தியர்களுக்கு வந்து இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ப்ளஸ் இந்த BCG போட்டிருக்கனால இன்னும் நல்லா நல்லாவே வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. இதனால இந்தியர்களுக்கு இந்த நோய் வந்தாலும் ஈஸியாக குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, காச நோய் வராமல் பாதுகாக்கும். ரெண்டாவது, எந்த ஒரு தொற்று நோயும் ஐம்பத்தொம்போது சதவீத மக்களுக்கு அஃபெக்ட் ஆகாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நுரையீரல் தொற்று. இந்த நுரையீரல் தொற்றை வந்து நல்லாவே க்யூர் பண்ணுன்னு சொல்கிறாங்க. நுரையீரலுக்கு எந்த பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க. இது முதல் முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பயன்பாட்டுக்கு வந்தது. இது போடப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு தள் தழும்பு இருக்கும், தடுப்பூசி போட்டப்பட்ட தழும்பு. அந்த காலத்தில் நம்ம அப்பா அப்பா அம்மாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்கும், நம்மளுக்கு இப்போ சின்னதாக இருக்கும். இதுதான் இப்போ நம்ம கொரோனா வந்து கொரோனா லெவல் அதிகமாகாமல் நம்மளை பாதுகாக்குதுன்னே சொல்லலாம். மறுபடியும் சொல்கிறேன், ஸ்டே ஹோம், வீட்லேயே இருங்க, தயவு செஞ்சு வெளியே போகாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நீங்கள் இருக்குது. தயவு செஞ்சு வீட்லேயே இருங்க, வெளியே போகாதீங்க. கொரோனா நம்ம ஈஸியாக ஒழிக்கலாம். நம்ம இந்தியர்களுக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே இருக்குது. ஸோ தயவு செஞ்சு வீட்லேயே இருங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நாளை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நாராயண் ஸ்டுடியோ. நன்றி, வணக்கம்.